சென்னை குன்றத்தூர் அருகே எலி மருந்தின் நெடி வீட்டினுள் பரவி 2 குழந்தைகள் உயிரிழந்த நிலையில் பிரேத பரிசோதனை முடிந்து குழந்தைகளின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் நவீன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நவீன், குழந்தைகளுடைய இறுதி சடங்கு எப்ப நடைபெற இருக்கிறது? மேலும் கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை அருகே குன்றத்தூர் பகுதியைச் சேர்ந்த தனியார் வங்கி ஊழியரான கிரிதரன் பவித்ரா தம்பதியினர் அவர்களது வீட்டில் கடந்த 15ஆம் தேதி எலி தொல்லை காரணமாக எலி மருந்து தனியார் நிறுவனம் மூலமாக வைத்திருந்தார்கள். இந்த எலி மருந்து நெடியின் காரணமாக அவர்களுடைய 2 குழந்தைகள் உயிரிழந்தன. விஷால் 1 வயதில் சாய் சுதர்சன் என்கிற குழந்தையும் அதே போல 6 வயது உடைய விஷாலினி என்கிற 2 குழந்தைகள் உயிரிழந்தன. இவரது உடல் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தடய அறிவியல் மருத்துவர் முன்னிலையில் பிரேத பரிசோதனை நடத்துவதற்காக கடந்த 2 நாட்களுக்கு முன்பு செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில இந்த 2 குழந்தைகளின் உடல்களும் எடுத்து வரப்பட்டது. இந்த நிலையில் அவருடைய தாய் மற்றும் தந்தையர் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த நிலையில இன்று அவர்கள் வீடு திரும்பினர். அவர்களுடைய ஒப்புதலோடு இன்று செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில 2 குழந்தைகளின் உடல்களும் பிரேத பரிசோதனை நடைபெற்று முடித்தது. சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக இந்த பிரேத பரிசோதனை நடைபெற்று வந்தது. தடய அறிவியல் மருத்துவர் குழுவுடன் இந்த பிரேத பரிசோதனை நடைபெற்று இருக்கிறது. அதாவது குழந்தைகளின் உடலில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை உயிரிழப்புக்கான காரணம் குறித்து இந்த தடயங்களை அவர்கள் சேகரித்து எடுத்து ஆய்வகத்திற்கு இந்த மருத்துவர்கள் அனுப்பும் பணிகளை ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போல இந்த பிரேத பரிசோதனை தற்போது நிறைவு பெற்ற நிலையில அவருடைய 2 குழந்தைகளுடைய உடல்களும் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே இருக்கக்கூடிய பட்டீஸ்வரம் எனும் கிராமத்துல இறுதி சடங்குகள் மேற்கொள்வதற்காக அவர்கள் ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
நன்றி நவீன், உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.